பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு தொடர்புகள் சம்பந்தப்பட்டது நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் உறவினர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். புதிய உறவினர்கள் உறவினர்கள் வீட்டுக்கு வராங்க, புதிய உறவினர்கள் வீட்டுக்கு வராங்க, இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்கீங்க, புதிய உறவினர்கள் சில பேர் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சி அதிக அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். நல்ல அன்புடன் பாசத்துடன் சரியா ஒரு நல்ல ஒரு நட்போடு ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் கலந்து பேசி ஆலோசித்து சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரும். அடுத்ததாக கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அதே போல் மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. விவாகரத்து வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான தீர்ப்பு சில பேருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான பங்காளிகள் பிரச்சனை, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு பெண் அந்த இடத்துல இருந்து தடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் சில விஷயங்களுக்கு இருக்கும். அதே போல் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது துணைவியார் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது உங்களுக்கு உங்கள் மனைவி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனைவியுடைய